வணக்கம். பெரிய புராணத்தின் ஒன்பதாம் பதிவு இது. பெரிய புராணம் ஒரு புரட்சி காப்பியம், ஒரு சமுதாய நூல். தமிழகத்தில் பன்னெடும் காலமாகவே ஜாதிகள் இருந்தன. ஆனாலும் வேற்றுமைகள் இல்லை. சேக்கிழார் பெருமான் காலத்தில் தமிழ் இனத்திற்கு உரிமையில்லாத ஜாதி வேற்றுமைகள் தமிழகத்தில் கால் கொண்டு விட்டன. நால்வகை வருண பாகுபாடும் நாட்டிற்குள் நுழைந்தன. குலத்தளவே ஆகுமாம் குணம் என்ற மரபை சங்க இலக்கியங்களும் நீதி இலக்கியங்களும் பன்னெடும் காலமாகவே வலியுறுத்தி வந்துள்ளன. நிலத்தில் கிடந்தமை கால்காட்டும் காட்டும் குலத்தில் பிறந்தார் வாய்ச்சொல் என்று வள்ளுவரும், குலத்தளவே ஆகுமாம் குணம் என விவேக சிந்தாமணியும், குலவித்தை கல்லாமல் பாகம்படும் என பழமொழி நானூறும் பகர்வதை நாம் பார்க்கின்றோம். இப்படி குலத்தின் வழிதான் குணம் அமையும் என்ற கருத்தை அறவே மாற்றி அருளாளர்கள் எந்த குலத்திலும் பிறக்க முடியும் என்பதை உணர்த்திய நூல் பெரிய புராணம். அந்தணர், அரசர், குயவர், வணிகர், வேளாளர், வேடர், இடையர், புலையர், ஏகாலியர், மாமாத்திரர், பரதவர், செக்கர், சாலியர் என பல்வேறு குலங்களில் அவதரித்தவர்களை பரமன் அடியார்கள் என்ற ஒரே நேர்கோட்டில் சமப்படுத்தி காட்டிய சீர்திருத்த நூலாக பெரிய புராணம் திகழ்கிறது. சுந்தரர் அந்தணர் குலத்திலே பிறந்தார், அரச குலத்திலே வளர்ந்தார். கணிகையர் குல பரவை நாச்சியாரை களவு மணம் செய்தார். வேளாளர் குலத்து சங்கிலியாரை கற்பு மணம் புரிந்தார். வருணங்கள் இருந்தன, ஆனால் பேதங்கள் இல்லை. வைசிய செட்டியார் சிவநேசர் அந்தணர் சம்பந்தருக்கு அருமை மகளை மணமுடிக்க துணிந்தார். அந்தணர் சம்பந்தர் அரிசன யாழ்ப்பாணரை கூடவே அழைத்துச் சென்றார். இந்த புரட்சியை பனிரெண்டாம் நூற்றாண்டிலேயே படைத்தவர் சேக்கிழார் பெருமான். சாதிக்கு ஒரு சங்கம் வைத்து மனிதர்களை துண்டாடும் மனோபாவம் அன்று இல்லை. எந்த தொகுதியில் எந்த ஜாதியினர் அதிகம் இருக்கின்றார்கள் என்று பார்த்துத்தான் வேட்பாளரையே இன்று தேர்வு செய்கிறார்கள். எந்த கட்சியும் இதற்கு விதிவிலக்கில்லை.
மக்களை ஒருமைப்படுத்தும் பெரிய புராணத்தை மடங்களுக்குள் தள்ளிவிட்டு மக்களை பிரிவுபடுத்தும் சாதிகளுக்கு ஆலவட்டம் எடுக்கும் இந்த அரசியல் அவலம் எவ்வளவு பெரிய கொடுமை என்பதை இளைஞர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அரசாளும் மன்னன் மனுநீதி சோழனும் அன்றாடம் துணி துவைக்கும் திருக்குறிப்பு தொண்டரும் சேக்கிழார் பெருமான் முன் சமம் என்பதை பெரிய புராணம் நிறுவுகிறது. குயவர் குலத்திலே பிறந்த திருநீலகண்டரையும் இப்படித்தான் பெரிய புராணம் பெருமைப்படுத்தியது. தில்லை பெரும்பதியில் குயவர் குலத்தில் தோன்றியவர் திருநீலகண்டர். பாற்கடல் விஷத்தை பருகும் போது பார்வதி தடுத்ததால் விஷம் கண்டத்திலேயே கருநீலமாக தங்கியதால் நீல நிற கண்டத்தை உடையவன் சிவபெருமான். அதனால் அவன் நீலகண்டன். அவனது திருப்பெயரை திருநீலகண்டம் திருநீலகண்டம் என எப்போதும் அழைத்து வந்ததால் திருநீலகண்ட நாயனார் என காரண பெயர் இந்த நாயனாருக்கு வந்தது. மண்ணில் திருவோடுகள் செய்து அடியார்களுக்கு வழங்கும் குலத்தொழிலோடு சிவ வழிபாடும் செய்து வந்த சிறப்புக்குரியவர் இவர். அழகிய மனையாள் அமையப் பெற்றும் இன்பத் துறையில் எளியராகி ஓர் நாள் பரத்தை ஒருத்தி பால் அணைந்து பின் தன் இல்லத்திற்கு திரும்பினார். இதனால் ஊடல் கொண்ட இல்லக்கிழத்தியாரை சமாதானப்படுத்த அவரை தொட முயர் முனைந்தபோது எம்மை தீண்டுவீராயின் திருநீலகண்டம் என மனைவியார் ஆணையிட்டார். இவள் எம்மை என பன்மையில் கூறியதால் இவள் மட்டுமின்றி எந்த பெண்ணையும் இனி மனதாலும் தீண்டுவதில்லை என திருநீலகண்டர் சூளுரை பகர்ந்தார். அன்று முதல் இந்த அற்புறு புணர்ச்சியின்மை அயலவர் அறியா வண்ணம் ஆண்டுகள் பலவாய் இருவரும் இல்லறம் நடத்தினர். இளமை நீங்கி மூப்பு வந்தது. உடல் தளர்ந்த போதும் நாயனாரின் உறுதி தளரவில்லை. இந்த உறுதியை உலகிற்கு அறியச் செய்ய எம்பெருமான் எண்ணம் கொண்டார். சிவயோகி வடிவில் சிவபெருமான் திருநீலகண்டரை ஒரு நாள் நாடி வந்தார். திருவோடு ஒன்றினை நாயனாரிடம் கொடுத்து, அற்புதமான இந்த ஓட்டை நான் வந்து கேட்கும் வரை பாதுகாத்து தருக என பணித்தார். அடியார் தொண்டை அகம் குளிரத் தலைமேற்கொண்ட திருநீலகண்டர் அப்படியே செய்தார். பன்னெண்டு நாட்கள் நகர்ந்தன.
சிவயோகி திரும்ப வந்து ஓட்டினை கேட்டார். நாயனார் வைத்த இடத்தில் திருவோடு இல்லை. எப்படி இருக்கும்? மறைத்தல் தொழிலுக்கும் அரண்தானே அதிபதி. எங்கு தேடியும் ஓடு கிடைக்காத திருநீலகண்டர் புதிய ஓடு வடித்து தருவதாக மன்றாடியும் சிவயோகி அதை ஏற்க மறுத்தார். எனது திருவோட்டினை நீர் திருடிவிட்டீர். நீர் திருடவில்லை என்றால் உன் மகனின் கையை பிடித்து நீரில் மூழ்கி சத்தியம் செய் என்றார். எனக்கு மகன் இல்லையே என்று திருநீலகண்டர் கூற, அப்படியானால் மனைவியின் கரம் பற்றி சத்தியம் செய்திடுக என்றார் சிவயோகியார். எங்களுக்கிடையிலே சூழ் ஒன்று உள்ளது, அவள் கரம் பற்ற இயலாது என திருநீலகண்டர் தெரிவித்தார். வழக்கு தில்லைவாழ் அந்தணர் திருச்சபைக்கு சென்றது. அங்கும் சிவயோகி பக்கமே தீர்ப்பு கிடைத்தது. வேறு வழியின்றி மனைவியாரை அழைத்து கொண்டு திருநீலகண்டர் திருப்புலீச்சுரம் திருக்குளத்தை அடைந்தார். மூங்கில் தண்டு ஒன்றின் ஒரு முனையை மனைவி பற்ற மறுமுனையை தான் பற்றி குளத்தில் மூழ்க முற்பட்டார். கரத்தை பற்றித்தான் மூழ்க வேண்டும் என சிவயோகியார் வற்புறுத்த, அப்படி செய்யக்கூடாமையை அனைவரும் அறிய விளக்கி திருநீலகண்டர் மனைவியாரோடு மூங்கில் தண்டு பற்றி குளத்தில் மூழ்கி எழுந்தார். முதுமை மாறி இருவரும் இளமை நலத்தோடு வெளியில் வந்தனர். சிவயோகியார் மறைந்து சிவபெருமான் உமையம்மையோடு விடை மீது காட்சி தந்து என்றும் இளமை நீங்காது எம்மிடம் இருங்கள் என அருளிச் செய்தார். பேரின்ப வாழ்வே பெரிது என்பதில் ஐயமில்லை. எனினும் அதற்காக சிற்றின்ப வாழ்வை புறந்தள்ள வேண்டிய அவசியம் இல்லை. காமம் கொடிதுதான். ஆனாலும் முறைப்படுத்தப்பட்ட அன்பு வாழ்வின் இன்பத்திற்கு ஆண்டவனே துணையிருப்பான் என்பதை திருநீலகண்டரின் வரலாறு நமக்கு தெளிவுபடுத்துகிறது. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை. கண்ணினல் அகுதுறும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே என்ற தேவாரம் இனிய இல்லற வாழ்வில்தான் இறைவனே உள்ளான் என்பதை எடுத்து காட்டுகிறது. அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.